வாங்க இந்த த்ரீ இன் ஒன் குருமா எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஆர் மஞ்சுளாஸ் கிச்சனுக்குள்ள போகலாம் வாங்க. ஹாய் வீவர்ஸ், ஆர் மஞ்சுளாஸ் கிச்சனுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா உருளைக்கிழங்கு, பட்டர் பீன்ஸு, கேரட்டு, குடை மிளகாய் இதெல்லாம் போட்டு ஒரு குருமா. எப்படின்னா தோசை இட்லிக்கும் தொட்டுக்கிற மாதிரி, சாப்பாட்டுக்கும் ஊற்றி சாப்பிட்ற மாதிரி தேங்காய் எல்லாம் அரைச்சி ஊற்றி நம்ம குருமா எப்படி வைக்கலாங்கிறத பார்க்கலாம். பாருங்க, எண்ணெயை சுட வச்சிருக்கிறேன். கடுகு, சோம்பு போடணும். இதுக்கு சோம்பு தான் டேஸ்ட்டை கொடுக்கும். சோம்பு போட்டுக்கோங்க. மிளகாவை அப்படி கீறி போட்டுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டிருக்கேன். வெங்காயம் வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ தக்காளி போட்டுடலாம். ஒரு மூணு தக்காளியை இதை நம்ம மூடி வச்சிட்டோம்னா நல்லா வதங்கிடும். இப்போ பாருங்க, நம்மளுக்கு தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த கேரட்டும் கேப்சிகம் குடை மிளகாயும் போட்டுடலாம். நல்லா இது கொஞ்சம் வதங்கட்டும். இதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். இப்போ பாருங்க, இதுல இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் மட்டும் போதும். ரொம்ப போட்டால் காட்டமாக இருக்கும். இது லைட்டாக பச்சை வாசனை போட்டும். இதில் பாருங்க, கொஞ்சம் வத்தல் பொடி போட்டு போடுறேன். ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். கொஞ்சம் மஞ்சள் தூள், மல்லித்தூள்.
கொஞ்சம் கறி மசால் தூள், நம்ம வீட்லயே மரைச்ச கறி மசால் தூள். இது நல்லா இதில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றி கொஞ்சம் நல்லா மூடி வேக வைக்கலாம். இப்போ நம்ம வேக வச்ச இந்த பட்டர் பீன்ஸ் அதில் போட்டுடலாம். தண்ணியோடையே போட்டுடலாம். கொஞ்சம் நல்லா வேகட்டும். நம்ம தேங்காய் அடித்து ஊற்றும் பொழுது திக்காயிரும். உருளைக்கிழங்கையும் தேங்காயும் கரைச்சி ஊற்றுனோம்னா திக்காயிரும். இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்க, நமக்கு நல்லா கொதிச்சிருச்சு. இதில் பாருங்க, தேங்காயும் சோம்பும் அரைச்சது. இதோட இந்த இந்த இதுலயே இங்க பாருங்க, ரெண்டு உருளைக்கிழங்க நல்லா மசிச்சு இதை நம்ம கரைச்சிக்கிடலாம் தண்ணி ஊற்றி. பாருங்க, இதையும் ஊற்றிடலாம். கரைச்சிட்டோம். இதை நல்லா நம்ம இது இட்லிக்கு ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. இட்லிக்கு தோசையை விட இட்லிக்கு ரொம்ப நல்லா இருக்கும். சாப்பாட்டுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். சப்பாத்தி, நான் அந்த ஐட்டங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த குருமா ரொம்ப டேஸ்டா இருக்கும். இப்போ இதுல நம்ம கொஞ்சோண்டு கஸ்தூரி மேத்தி போட்டுடலாம். இப்போ பாருங்க, கொஞ்சோண்டு கஸ்தூரி மேத்தி இதை நம்ம நசுக்கி இப்படி போட்டுடலாம். இது உங்களுக்கு ஆப்ஷனல் தான். கஸ்தூரி மேத்தி இல்லாட்டி வெந்தய பொடி போட்டுக்கோங்க, அவ்வளவுதான். ரெண்டுமே ஒண்ணுதான். இது வெந்தய கீரை, அதை வந்து பொடியை வச்சிருக்கோம். இது ஒரு சின்ன வாசம், ஒரு லைட்டா ஒரு இனிப்பு கசப்பு சேர்ந்து இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு தான் இந்த கஸ்தூரி மேத்தி போட்டிருக்கோம். இதுல ஒரு அரை ஸ்பூன் சர்க்கரை போட்டுடலாம். நாட்டு சர்க்கரை தான் போடுறேன். இந்த அளவு போட்டா போதும். ரொம்ப போட்டா நம்ம ரொம்ப இனிப்பாயிரும். இதை மல்லி இலையை போட்டு நம்ம இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, நம்மளுக்கு இப்போ சூப்பரான குருமா ரெடி ஆயிடுச்சு.